செங்கல்ல கட்டிருக்கிறா, சும்மா இல்ல, சர்வ சாதாரணமான வீடு கிடையாது.
அடியே முண்டியாட்டம் ஓக.
ஏன் நல்லாடு என்னன்னாச்சு?
நீ ஒரு ஆச்சரியம்பா.
பின்ன செங்கல் கட்டாம வேற என்ன எதுல தான் கட்டுவாங்க?
எப்ப இப்போ ஒரு கல் வந்துருக்குது, அந்த மாதிரி கல்லெல்லாம் வைக்கிறாங்க.
ஆலோ பிளாக் கல்ல.
ஆளா கல் வச்சிருக்கிறாங்களா?
ஆமா.
அது நான் கட்டல, செங்கல் தான்.
ஆ
ஆ ஆ ஆ ஆ தெரியலையே, எங்க எவங்கிட்ட போயிருப்பா?
அதனால என் வீட்டுக்குள்ளார என்னைய பொண்டாட்டி இருக்கிற என்ன கதவெல்லாம் மூடி இருக்குது, கதவெல்லாம் மூடி இருக்குது. ஏய், எவன் கிட்ட போயிருப்பாங்க?
இல்லை எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
என்னடா எது பேசுறாலும் இறக்க முடக்க பேசிக்கிட்டே இருக்கிற.
நாதேரி முண்டை எங்க இருப்பா? காட்டார ஒளி.
ஆறு.
கதவே தேருப்பா தேவியே கன்யே சுபத்ரா எனது தேவியே கண்ணே கதவே தேருப்பாய் தேவியே கண்ணே சுபத்ரா சுபத்ரா அடி கதவை திறப்பாய் அடி கண்டிப்பான வந்தோடு அடி கதவை திறப்பாய் அடி கண்டிப்பான வந்தோடு அடி கதவை திறப்பாய் தேவியே கண்ணே சுபத்ரா கண்ணே சுபத்ரா அடி கால்கள் கடிக்குதே கண்ணே சுபத்ரா கண்ணே சுபத்ரா சுபத்ரா எனது தேவி அடி எத்தனை போனதற்கு எங்க வந்து போனது அடி கதவை திறப்பாய் தேவியே கதவை திறக்க மாட்டேங்கிறாளே, ஆச்சரியமா இருக்கிறது.
தெரியலையே.
ஐயோ கண்ணே சுபத்ரா, என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
ஆ ஆ ஆமா,
எத்தனை காலமாக நான் வந்துட்டா போதும், தாலியை கட்டி அவன் கணவன் வந்து விட்டான்னு சொல்லி.
வராத மாதிரி திறந்து வச்சிருப்பா.
ஆமா, ஆனா கதவெல்லாம் மூடி இருக்கிறது.
ஆ ஆ
கதவை தொடர தொடர்ந்து சொல்ல கதவே மூடிக்கிட்டே இருக்கிறாங்களே.
நாதேரி முண்டை கண்டாரவழி எங்கே போயிருப்பா?
ஏய், யாரு கட்டாரவழி கட்டாரவழிங்கிற முன்னே பிடிச்சி
ஏங்க ஓய்,
ஏ ஒரு அடிதான் மூக்குல அப்படியே புதுக்குன்னு ஏத்தம் வந்துரு தெரியுமா?
ஏன் ஏங்க ஏன் பொண்டாட்டி கேட்குறேங்க?
கண்டார் ஒளி கண்டார் ஒளி என் பொண்டாட்டியா? ஓ, ஆறு பத்திரம் அங்கேயே இருக்கிறான்.
அந்த அம்மாளுக்கு உன் பொண்டாட்டி தோழியாக இருக்கிறது யாரு?
ஆமாமா, ஏ உன் பொண்டாட்டி தான்ப்பா.
ஏன் பொண்டாட்டி? அவளாவது வந்து என்னன்னு கேட்கலாம்ல. இந்த நாதேரி முண்டை தேவடியா கண்டாரு.
மந்திரி என்னடா நம்மளுக்கு சத்தம் போட்டு இருக்கிறா?
ஏன் பொண்டாட்டி பேசுகிறேங்க.
அட உன்னுடைய மனைவி பேசுறியா?
ஆ உன் பொண்டாட்டி யாரு?
சரியப்பா. சுபத்ரா
ஏன் பொண்டாட்டி தான் அங்கே தோழியாக இருக்கிறா.
யாரு?
பாரப்பா, என்ன ஒரு குறுபாடியாகி பேசிக்கிட்டு இருக்கிறா.
ஏய், நான் தப்பாக பேசுகிறேன்னா?
ஆஹா,
உங்கள் பொண்டாட்டி யாரு?
சுபத்ரா அரண்மனையில் இருக்கிறாள்.
எங்கே இருக்கிறா? ஏன் பொண்டாட்டி தான் அங்கே தோழியாக இருக்கிறா.
எனக்கு எது பேசணும் என்ன கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாம
இருங்க இருங்க இருங்க, மாட்டிக்காதீங்க.
உன் பொண்டாட்டிக்கு தோழியாக என் பொண்டாட்டி இருக்கிறா. இவளாவது என்னன்னு கேட்கலாம்ல.
நமக்குன்னு கையை வச்சு நம்ம மாட்டிருப்போம்.
இப்ப கரெக்டா வந்து ஏன் என்னாச்சு?
ஏங்க பயங்கரமான நாயக்காரங்க, என்ன இப்படி பேசுறீங்க?
என்னப்பா சாட்டை எடுத்த உடனே என்னப்பா நீயே பயந்துக்கிற?
ஸோ நீங்க சாட்டை எடுத்து ஒரு அடி வச்சிருந்தீங்கன்னா நீங்க இப்படியே பொட்டி விட்டுட்டு போக வேண்டியதுதான். வளைச்சிங்க வாங்க. அவன் நியாயத்துல ஒரு அப்படி பயங்கரமான ஆளுங்க.
சாட்டை எடுத்து அடிச்சு பஞ்சாயத்தை வச்சுட்டு பாரு.
ஐயோ, பெரிய பஞ்சாயத்து வச்சிருவாரு. நாங்கள் 40 பேர்த்த இந்த மாதிரி பஞ்சாயத்துல உட்கார வச்சுட்டு வந்துட்டாருங்க.
என்னப்பா அப்படி அவரு அவர் உட்கார வச்சுட்டாரு.
ஆமா, ஆஹா, நீ கடை அவர்கிட்ட கடை அடிச்சு விடாதீங்க.
ஆனா இவர் பேசல. அப்படியே ஏன் அடிக்க மாட்டேன்.
ஆ சொல்லுங்கய்யா.
ஏன் கதவை உடைச்சு என் பொண்டாட்டி போய் கூட்டிட்டு வரமுடா.
ஆ உள்ளே போங்க.
என்ன அது சத்தம்?
உள்ளார போய் கதையெல்லாம் முடிச்சு அந்த கதவை எட்டு உடைச்சு பொண்டாட்டி பார்க்கணும் மேடம்.
ஆ ஆ ஆ நம்ம வீடு நம்ம பொண்டாட்டி.
நம்ம வீடு. ஆமா, நம்ம வீடு.
நம்ம வீடு நம்ம பொண்டாட்டி.
நம்ம பொண்டாட்டினா
இல்லை உங்கள் பொண்டாட்டி.
நான் குற்றம் கொடுத்து தெரிஞ்சேன். அர்ஜுனராஜ புகையலை கண்டு மகிழ்ந்தேன். குற்றம் கொடுத்து தெரிஞ்சேன். அர்ஜுனராஜ புகையலை கண்டு மகிழ்ந்தேன். சுபத்ரா, கன்யா சுபத்ரா, கன்யா சுபத்ரா, தேவி சுபத்ரா, கன்யா சுபத்ரா, சுபத்ரா.
பிடிச்சி கப்புன்னு பிடிச்சிக்க.
என்ன இங்க போய் என்ன சோளக்காட்டு பொம்மை மாதிரி வந்து நின்றுக்கிட்டு இருக்குது?
ஆமாண்ணா.
சோளக்காட்டு பொம்மையா?
இல்லைங்க.
ஏ சோளக்காட்டு பொம்மை, நீ ஏன குறுக்கு குறுக்கு வர?
ஓ
ஜன்னல் கதவு நிலவு எல்லாம் சுத்தம் மூடி வச்சிரு.
ஆ ஆ ஆ ஆ ஒரு சந்து தான் இருக்குது.
சந்து இருந்தனா களிமண் போட்டு பூசி வை. ஆமா, அதையும் அடிச்சிரு.
அதை அடிச்சிட்டா?
ஆமா,
ஏ கதவை கதெல்லாம் உடச்சிட்டு வந்துட்டுனா உன்னை எங்கே போய் ஓட்ட போய் அடைக்கிறது?
ஜாடமான ஜாடமான
உடச்சிட்டு வந்துட்டாருமா.
அதையும் அடைச்சிரு.
அதை அடிச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
அடைச்சிரு
ஒரு கதவை அந்த ஒரு ஓட்டையை அடைச்சிட்டா பாப்பலாம்.
அடைச்சிரு. எங்க
ஒரு ஓட்டையை அடைச்சி போடலாம்.
கண்ணே சுபத்ரா, கண்ணே சுபத்ரா.
மானம் கெட்டு போயிடும்.
ஐயோ அம்மா,
மரியாதை கெட்டு போயிரும், சந்தி சிரிச்சு போயிரும்.
ஆமா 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 ஆமா.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஏ நெப்பு கட்ட கூதி, யாரு பேசுற? அப்புறம் பார்க்க மாட்டாமா?
நண்பா,
யார் யார்?
சுபத்ரா சுபத்ரான்னு வர்றைய,
ஓ இரியா.
என்னுடைய மனைவி பார்த்து எவ்வளவு ஒரு அழகா
சுபத்ரா சுபத்ரான்னு வர்றைய, சுபத்ராலை விட்டுட்டு எங்க நொட்டத்துக்கு போன?
ஆ கேட்டா பாரு ஒரு கேள்வி.
அப்படி போடு. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அப்ப
சுபத்ரா சுபத்ரான்னு வர்றைய, இவ்வளவு நாளைக்கு விட்டுட்டு எங்கே போய் நோட்டுறதுக்கு போனேன்?
ஏ நான் எங்கேயுமே ஒன்று போகல,
ஆ ஆ அதானே.
எவகிட்ட போன? யாருகிட்ட போன? பாம்பு கட்டு சக்கலாத்தி, தேளு கட்டு சக்கலாத்தி, நட்டு கட்டு சக்கலாத்தி, புறா கட்டு சக்கலாத்தி, நாசமா போனவன் எந்த முண்டை கூட போன நீ?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க தெரிஞ்சிருக்குமா?
எந்த முண்டை கூட போனா, எந்த நாதேரி கூட போனா,
யாருக்கிட்ட போகலப்பா.
இல்லை மோர்பாளையம் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் போனீங்களா, அது தெரிஞ்சிருக்குமா?
எப்போ
சத்தியமா நான் போகலடா மந்திரி, போகலடா,
போகலையா?
போற மட்டும் தானே சொன்னீங்க.
எந்த தேவடியா முண்டை
ஆ
போகல.
நாடு மாறி சக்கலாத்தி எவகிட்ட எவகிட்ட போன நீ?
ஆ
போச்சு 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 போ போச்சு, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுதா? மானமும் போச்சு, மரியாதை போச்சு.
இன்னும் இந்த மானம் மறிக்கிறது இதுவுமே எனக்கு போயிட்டுது.
தோற
நீயே என் மானத்தை வாங்கிட்ட.
இதே கேள்வி என் பொண்டாட்டி என்ன கேட்டிருந்தா நேரம் தின்னு தின்னு ஓடி போய் தகவேல் கோட்டையை தின்னு செத்துருப்பேன்.
கேட்டிருந்தா தங்கவேல் என்ன வருது?
தங்கரளி கோட்டையை.
ஏ இவளை லேசில விடுவதா?
அப்படி இல்லைன்னா ஆ அதனால
இவளை லேசில விடுவதா? அதனால இவனை விடவே விட மாட்டேன்.
ஆ
அத கோபத்தில் இருக்கிறா.
இவருக்கோசரம் எத்தனை நாள் திறந்து வச்சிருந்தேன்?
ஆமாம்,
எத்தனை நாள் திறந்து வச்சிருந்தேன்?
ரொம்ப நாள் திறந்து வச்சிருந்தேன்.
பாசத்தை காட்டினால் பாம்பு போல வந்து மடிமேலே படுத்து விடுவாள்.
ஆ ஆ
பாத்துக்கானா விடாத.
கண்ணு சுபத்ரா, சுபத்ரா, ஆசையுள்ள தேவியாலே என் தேவி.
வேண்டாம்.
கண்ணே சுபத்ரா, கண்ணே சுபத்ரா, கண்ணே உன்னதே நான் ஆசை கொண்டேன். ஓடினால் வந்ததோடே என் தேவியே தேவியே கண்ணே சுபத்ரா, சுபத்ரா.
அப்படியா?
என்ன சுபத்ரா, சுபத்ரா, ஏ என் பேச்சு கேள்று, என் பேச்சு கேள்று, அடுத்த பேச்சு கேட்க.
இல்ல இல்ல, எங்க போயிருந்தீங்க?
ஐயோ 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 அம்மா,
கண்டகால போயிடும்.
அடிச்சுட்டாளே அடிச்சுட்டாளே.
எங்க போற? 6 மாசம் எப்படி ஏங்கிருப்ப, எப்படி ஏங்கிருப்ப?
அது ஆமாம் ஆமாம், அவர் தான் சோறு திங்க, மற்றதுக்கு என்ன வக்கி பிள்ளை துணிச்சு விட முடியும்?
துணிச்சு அடைச்சு போயிடுச்சுன்னா
இல்லை அத்தனை ஏங்கிட்டு இருக்கிற பாவம்.
ஒரு பொண்டாட்டி இருந்தா நீ நேரா கூத்தோட எங்க போவ நீ?
கண்ணே சுபத்ரா, கண்ணே சுபத்ரா,
வீட்டுக்கு தான் போவேன். ஆ
ஆனா 6 மாசமா நான்
ஆ
ஒன்றா இரண்டா,
மொத்த
போடுங்க போடுங்க, சளீர்னு போடுங்க.
ஒன்றா இரண்டா, 15 நாள் ஆகிறது. ஒரு நாள் இரண்டா.
சூப்பர். ஏன் பிளாக்கு பேக்கிலையா ரிவேஸில் அடிப்பீங்களா?
அடிபத்தலைங்க அவருக்கு.
என் பொண்டாட்டி எப்படி வேணும் சார், உனக்கு என்ன வந்தது பைத்தியக்காரா? ஏ என் பொண்டாட்டிடா. கண்ணே சுபத்ரா,
ஆ
ஏடா பொட்டிக்கார புண்டவாயா, எங்கடா போற?
கண்ணே தேவி, நான் யார் வீட்டுக்கும் போகல, எந்த ஒரு கூத்தியா வீட்டுக்கு நான் போகல, எங்கேயுமே நான் போகல.
சரி, ஆ ஆ
போலாம் போலான்னு தத்தளித்து கூட இருந்தேன்.
ஆ
போகாமல் என்னால் சூழ்நிலை திறந்து விட்டது, என்னால் போக முடியல.
அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
அதான் போகல வருது இல்லை, அப்புறம்
சரி.
இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா,
என்ன?
எடுத்துட்டான்ப்பா.
அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா.
ஓஹோ
பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுறாங்கடா, அவங்க பார்வையாலே பால் தாயல ஊத்துறாங்கடா.
ஓஹோ, ஆமா
இந்த பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லருன்னு தெரிஞ்சு போச்சுடா.
பொண்ணுங்களே, ஓஹோ, ஆமா கண்ணு, ஆமா கண்ணு, அருமை அருமை.
கார்டு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம், அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம்.
கொடுக்குறோம். ஆமா,
நாம கொடுப்பதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நமக்கு வேதனையை கொடுக்கிறாங்க. என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா.
என்னடா
பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவங்க கண்ணு நம்ம கல்லாருன்னு தெரிஞ்சு போச்சுடா.
பொண்ணுங்களே, போச்சேடா போச்சடா. ஆமா கண்ணு,
வீடு வாசல் மறக்கிறோம், வெக்கம் ரோசம் மறக்கிறோம், நாலு கிழமை மறக்கிறோம், நண்பனையே மறக்கிறோம், சோறு போட்ட தாய் தகப்பனை மறக்கிறோம், சொந்த பந்தம் எல்லாத்தையும் மறக்கிறோம்.
ஆமா சரி,
நாம மறப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தான் நம்மள போற போக்கில் மறக்கிறாங்க. என்னடா அந்த வேதனையில் குடிக்கிறேன்னு சொல்லுடா சொல்லுடா.
என்னடா சொல்லடா பொண்ணுங்களே, ஓஹோ,
பொண்ணுங்களே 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 இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா,
ஆமாண்ணா ஆமாண்ணா,
அவங்க கண்ணு நம்ம கல்லாரன்னு தெரிஞ்சு போச்சுடா.
அருமை அருமை.
பின்னால சுத்த வச்சு பித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கையெல்லாம் போடுறாங்கடா, அவங்க பார்வையாலே பால் தாயல ஊத்துவாங்க.
ஏய் பொண்ணுங்களே
இந்த பொண்ணுங்களே பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சிடும். பேச போல வாங்க, லாய்க்கப்படாது.
எங்க போலாம்? சந்தைக்கு போகலான்னு கேட்பறியா?
போ, மோர் சந்தைக்கு கூட்டிட்டு போ.
சந்தைக்கு போகலான்னு பார்க்குறியா?
எத்தனை ஆடு மாடு மேயுது சந்தையில?
அப்படியா?
போ போ போ, கூட்டிட்டு போ.
கண்ணே சுபத்ரா சொல்றேன், எந்த கூத்தியா வீட்டுக்கு நான் போகல, எந்த தாசி வீட்டுக்கு போகல.
ஆ ஆ அப்படியா? சரி.
படுதா கோமாளி தலை மேல அடிச்சே சொல்றேன். எந்த கூத்தியாத்துக்கும்
ஆமாங்க, முந்தா நாள் போனதோட சரி.
முந்தா நாள்
முந்தா நாள் போனீங்களா? அது
ஏ சத்தியமாக கோமாளி தலை மேல அடிச்சே சொல்றேன்.
ஆமா, நாகக்கண்ணி தவிர வேற யாருக்கும் போகல.
நாகக்கண்ணி தேவடிய முண்ட சக்கலாத்தி நாடு மாறி அவகிட்டயே போன நீ.
இல்ல இல்ல நான் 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 நீ என்னடா சொல்லி கொடுத்த? நான் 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 நேத்து அதுதான் சொல்றேன்.
நான் வந்து இதுக்கு போய்
சரி, எதுவாக இருந்தாலும் ஆ
அதனால கண்ணை தேவி எது எங்கேயும் நான் போகல. 15 நாளாக அண்ணா தர்மராஜர் இருக்கிறாங்க, பத்தினி பாஞ்சாலி இருக்கிற தம்பிமார் இருக்கிறாங்க, அவங்களோட நான் இருந்தேன்.
சரி, ஆமா, ஆ சரி, அதனால
உண்மையில ஆசைப்பட்டு நான் வந்திருக்கிறேன். அதனால இன்று தினத்தில் 5 அடுக்கு பஞ்சமத்தி 6 அடுக்கு மல்லிகைப்பூ, அந்த 6 அடுக்கு மல்லிகைப்பூல கணவனும் மனைவி ஒன்றாக சேரணும்னு சொல்லி நான் நினைத்திருக்கிறேன்.
ஆ சரி, மாறாப்பு சேலைக்குள்ள மனரண்டு விளையாடுது
ஆமா,
சாமி, மனரண்டு விளையாடுது சாமி, மன பிடிப்பதை பாங்க மச்சானே, இந்த மங்கை குறை தீர்ப்பதை பாங்க மச்சானே.
எப்படி எப்படி
என்னங்க இந்த மாடு எப்பங்க பிடிக்க போறீங்க?
தேவி?
சித்தாட சேலைக்குள்ள சித்திரமா வச்சிருக்க
ஆஹா ஆஹா, என்ன ஒரு அழகு!
என்னங்க? ஓ சித்திரமா வச்சிருக்க
சித்திரம் சித்திரம்
சாமி, சித்திரத்தை வெறிப்பத பாங்காத்தை மச்சானே, இந்த சிங்கை கூற தீர்ப்பதை பாங்காத்தை மச்சானே. என்னங்க இந்த சித்திரத்தை விரிக்கிறப்பங்க சித்திரம் சித்திரம்.
தேவி. அதான்
ஓ நாதா,
கண்ணே
மாறாப்பு சேலைக்குள்ள மாடு ரெண்டு விளையாடுது.
ஆமா விளையா
ஐயோ,
எங்க போய் கை வைக்கிறான் பாத்தீங்களா?
எனக்கு மானுன்னா ரொம்ப பிடிக்குங்க. மாறாப்பு சேலைகளை மானு விளையாடுதான். அம்மா காட்டுமா?
மான் அங்கேயே உனக்கு விளையாடிக்கிட்டு கிடக்குது. அங்க போய் சோளக்காட்டு இருக்குது, போய் பாரு, அந்த மாட்டுல போய் பிடிச்சிட்டு போ.
அப்புறம் இன்னொன்னு
சித்தார சித்திரம்
சித்தாட சேலைக்குள்ள சித்திரம் ஒண்ணு வச்சிருக்கிறேன்.
இந்த காட்டுங்க.
அந்த சித்திரத்தை நான் மட்டும் தான் பார்க்க வேணும், நீங்களும் பார்க்க கூடாது, நீ பயந்துக்குவ.
நீங்க தான் விட்டுட்டு போயிருக்கீங்கள. இப்ப நாய் வந்துக்கிற நானாவது பார்க்கணும் இல்ல?
அந்த சித்திரத்தை நாங்க தான் பார்க்கணும்.
நான் கொண்டு வைக்கிறேங்க.
நானாவது பார்த்துட்டு இருக்கிறேங்க. சாமி சாமி.
நான் தான் பார்க்கல. 15 நாள்.
நீங்க பார்க்கல 15 நாள், நானாவது பார்க்குறேன். அம்மா காட்டுமா?
டேய் நீ சின்ன பையன், நீ எல்லாம் பார்த்துட்டு நீ பயந்துக்கூடா. சின்ன பையன் பார்த்தா பயந்துக்குவ, நீ பார்க்கக்கூடாது, போயிடு.
பார்க்கக்கூடாதா?
கண்ணே தேவி, அதனாலே
அதனால சீக்கிரமாக முதல்ல அனுப்பிச்சு விடுங்க.
நீ போப்பா.
ஒரு 150 கொடுத்து பிடிச்சி போட்டு
எப்போ போய் கடையில் போய் டீ சாப்பிட்டு போ போ போ.
ஒண்ணுமே புரியல உலகத்தில, ஒண்ணுமே புரியல உலகத்தில, என்னமோ நடக்குது மர்மமா இருக்குது, உன்னை போல ஏமாளி எவனுமே இல்லை.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே என்னை எதுக்கெல்லாம் கெடுக்கிற.
கண்ணிலே கண்டதும் கனவாய் போனது, காதிலே கேட்டதும் கதை போலானது, பெண்ணாசை வெறியில என்னான்னு தெரியல, உன்னை போல ஏமாளி எவனுமே இல்லை.
கண்ணே தேவி, எனக்கு இவன்லாம் நம்மளை பத்தி கேவலம் பேசுறான்.
போலாங்க. அவங்ககிட்ட எனக்கு
ஆமா எங்க போறீங்க?
போட போட போட, மூடிக்கிட்டு போட.
கேட்டும் கேட்கல இருக்காதீங்க, கேட்டுட்டா வந்துடாதீங்க, நான் தெரிஞ்சுக்காதீங்க.
எப்படி
தம்பி நல்லா தூங்குடா, தெரிஞ்சுக்காதீங்க. ஆனா இப்பொழுது அர்ஜுன மகாராஜன் எங்க இருந்தாலும் சரி, அதாவது அவருடைய மூத்த அண்ணனாகிய பாண்டவர்கள் 5 பேரிலே மூத்தவராகி தர்மராஜனானார் சாப்பிட்டு விட்டு வெத்தலை தாம்பலம் தரிக்கும் பொழுது பாக்கு சொக்கேறி மரணப்படுக்கையில கிடக்கிறார். அவருடைய தம்பி எல்லாம் இருக்கிறாங்க, அர்ஜுன மகாராஜனை மட்டும் காணோம். அவர் எங்க இருந்தாலும் உடனே வர வேண்டும் என்று சொல்லி ஓலை அனுப்பியிருக்கிறாங்க. தமுக்கடிக்கிறீங்க தடும் புட்டும் தடும்.
சுபத்ரா, சுபத்ரா,
என்ன
பெருத்த ஒரு ஆபத்து வந்துவிட்டது கண்ணே, பெருத்த ஒரு ஆபத்து வந்துவிட்டது.
என்னங்க?
இதோ தர்மராஜனானவன் தர்மருக்கு ஏதோ ஒரு ஆபத்து போல தெரிகிறது.
சரி.
அதனாலே அர்ஜுன மகாராஜன் எங்கிருந்தாலும் சரி சீக்கிரமாகவே வந்து தர்மரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நாட்டு மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
கேட்ட கேட்காதீங்க, கேட்காம வந்துடாதீங்க. அதாவது பாடல் மூத்தவராய் 5 பேரிலே மூத்தவராய் தர்மராஜானவர் சாப்பிட்டு விட்டு வெத்தலை தாம்பூலம் தரிக்கும் பொழுது பாக்கு சொத்த பாக்கு ஏறி மரணப்படுக்கையில கிடக்கிறாரு.
சாப்பிட்டு அதனால
அதாவது உடனே செத்துருவாருன்னு நினைக்கிறோம்.
ஐயோ ஐயோ
அதனால ஆனா எல்லா தம்பிங்க இருக்கிறாங்க, அர்ஜுன மகாராஜன் மட்டும் காணோம். அவர் எங்க இருந்தாலும் வரணுமுங்கோ, எல்லாம் சொல்றோங்கோ.
கண்ணே தேவி பார்த்தாயா? கண்ணே தேவி, சீக்கிரமாக சென்று அண்ணா தர்மரை நான் சந்திக்க வேணும். நீ அரண்மனையை ஓய்வெடுத்துக் கொண்டிரு, நான் போய் வருகிறேன். ஓ என்ன மரியாதை குறையுது, மரியாதை குறையுது.
ஏயா, ஒரு 6 மாசமா காலமா ஆள வள்ளியே ஏதோ சரி வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு, ஒரு ஆசைப்பட்ட மனுஷன் கொண்டாடி தானே கேட்கிறாரு அப்படின்னு என் படுக்கல முழு உருவம் கொடுத்த உடனே வேலையை முடிச்ச உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை வச்சு தந்தூர் அடிச்சு வேற பக்கம் போலான்னு
ஆமா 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 சத்தியமா சொல்றேன் கண்ணே தேவி.
அப்பயே நினைச்சேன்.
என்னன்னு
ஒருத்த வந்தானே ஏன் பொண்டாட்டிய ஊ பொண்டாட்டின்னு சொன்னாங்கல்ல, அது அவன் தான் ஏற்பாடு நினைக்கிறேன்.
கண்ணே சுபத்ரா,
நீ செஞ்ச வேலை தான், நீ செஞ்ச வேலை தான்.
யாரு எதுக்கு?
வந்தாரு, செஞ்சாரு, புறப்பட்டார்.
சரி முடியும்னு முழுசா முடியலையே.
என்ன
கண்ணே தேவி,
அந்த அளவு இந்த பிள்ளை ஏமாத்திட்டு போனா அந்த அளவுக்கு நம்ம இழிச்சு வாய் கூதியாவ
கேள்னா நறுக்கு நறுக்கு கேளு.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைக்கிறியா?
டேய் நீ மூடிட்டு போனா ஏன்னா நீ வேற அவனுக்கு சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிற.
எதுக்கு அம்மா இது என்னமோ மர்மமா இருக்குது.
நீ பழக்கில.
கண்ணே தேவி, சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
சரி சரி
நிச்சயமாக சொல்றேன், நான் பொய்யான ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்.
சரி
அதனாலே தர்மருக்கு ஏதோ ஒரு ஆபத்து போல தெரிகிறது.
சரி.
சீக்கிரமாக சென்று தர்மரை பார்த்துவிட்டு பிறகு வந்து உன்னை நான் சந்திக்கிறேன் கண்ணே தேவி.
அப்படியா?
நிச்சயமாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், உண்மைதான் கண்ணே தேவி.
உண்மையா? உண்மைதானா? சரி, போய் வாங்க சந்தோஷமா.
போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
ஏ பாஞ்சாலி தம்பி அர்ஜுனா
அண்ணா, அண்ணா, பாஞ்சாலி, என்ன கொடுமையாக இருக்கிறது?
அர்ஜுனா நலம்தானே?
நான் நல்லா தானே இருக்கிறேன். தர்மருக்கு பெருத்து ஒரு ஆபத்து, தர்மருக்கு பெருத்து ஒரு ஆபத்துன்னு சொல்லி மரண பறிக்கிற கிடக்கிறான்னு சொல்லி நாட்டு மக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மைதானப்பா. ஆமா.
இங்க வந்து பார்த்தா சந்தோஷமா இருக்கிறாயே அண்ணா.
இதோ இன்றைய தினத்திலே உன்னை காண வேண்டும் என்றால் நீ எந்த மனைவி வீட்டில் இருக்கிற, எந்த நாட்டில் இருக்குன்னு தெரியாது.
ஓஹோ,
அதனாலே உன்னை சீக்கிரமாக சந்திக்க வேண்டும் ஒரே ஒரு யோசனை. இது அன்னாருக்கு பெருத்த ஆபத்து என்று சொன்னால் மட்டும்தான் நீ எங்கிருந்தாலும் வருவ அப்படி என்று இன்றைய தினத்திலே தமுக்கோசை செய்து உன்னை அழைத்து வந்திருக்கிறோம் அப்பா.
ஆமா, ஓஹோ ஓஹோ, அப்படியா?
உண்மைதான் உண்மைதான்.
உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து கிடையாது அல்லவா?
எனக்கு எந்த ஆபத்தும் நீங்கள் இருக்கும் பொழுது தம்பிமார்கள் இருக்கும் அண்ணனுக்கு என்னப்பா ஆபத்து?
சரி அம்மா, அப்படி இருக்கும் பொழுது அவசரமாக இந்த தினத்திலே உன்னை பார்ப்பதற்காக இந்த ஏற்பாடு என்ன செய்திருக்கிறீங்களே, காரணம் என்னன்னா?
ஆமா, காரணம் இல்லாமல் காரியம் எதுவுமே நடக்காது.
சரி,
அதனாலே இந்த தினத்திலே உன்னை எதற்காக அழைத்தேன்?
காரணம் ஐயோ அம்மா, திருமதுரை.
நீ நேராக திருமதுரை போக வேண்டும். ஆமா,
என்ன அங்க எதுக்கு என்ன பிடிச்சி அனுப்புற?
திருமதுரைக்கு சென்று அல்லிராணியை சந்திக்க வேண்டும்.
அல்லி மகாராணி.
ஆமா, அல்லி மகாராணியை திருமணம் செய்து ஒரு நாள் இரவு மட்டும் அவளோடு இருந்துட்டு வந்து இல்ல, அந்த ஒரு நாள் இரவிலே 10 மாதம் சென்றவுடனே அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
அங்க ஆமா. ஆண் குழந்தை பிறந்தது.
மகனாக புலேந்திரன் பிறந்தான்.
ஆமா.
அப்படி பிறந்த உடனே அதற்கும் ஓலை அனுப்புனாங்க.
ஆமா.
போயிட்டு வா தம்பி அப்படின்னு சொன்னேன்.
ஆமா.
அதுக்கு அம்மா பயமா இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி நீ போகல.
ஆமா. நான் போகல.
ரெண்டாவது பெயர் சூட்டு விழா, அதுக்கும் போகல.
ஆமா. போகல. ஆமா.
இப்படி ஒவ்வொரு வயதாக ஒவ்வொரு இப்ப சரியா 10 வயசு ஆகுது.
சரி.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இதுக்கும் போகாம இருந்தா எப்படி?
ஆமா.
இன்றைய தினத்திலேயே அப்பா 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 என்று உன்னையே அனுதினம் எண்ணி, அதாவது என்ன நோய் கொண்டிருக்கிறான்?
சூழ நோய்.
சூழ நோய் கொண்டு சுருண்டு படுத்திருக்கிறான்.
என்னுடைய மகள் புலேந்திரனுக்கா?
உண்மைதான், உன் மீது ஞாபகமாக.
சரி.
அதனாலே இந்த அர்ஜுனனாகப்பட்டவன் நீ போனால் மட்டும்தான் நம்முடைய மகனை புலேந்திரனை அதாவது காப்ப.
உயிரோட பார்க்க முடியும்.
ஆமா, இல்லை என்றால் ஆபத்து வந்துவிடும்.
இல்லை என்றால் மகனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விடுமா?
அப்படி ஒருவேளை என் மகனாகிய புலேந்திரனுக்கு தம்பியால் உயிருக்கு ஆபத்து வந்து விட்டால் 5000 கோடி படைகளை அழைத்து வந்து இந்த பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் இல்லாமல் செய்துவிடும் என்று அல்லிராணி லிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
வந்துவிட்டால் பெரிய கோபக்காரி அல்லவா?
உண்மைதான்,
ஆணுக்கானாக பெண்ணுக்கு பெண்ணாக வாழ்ந்து வரக்கூடிய அல்லி மகாராணி.
உண்மைதானப்பா.
ஆனா இருந்த நானும் ஒரே ஒரு நாள் கல்யாணம் செய்த இடத்துல இருந்துட்டு வந்திருக்கிறேன்.
அதனால ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது கோபத்தில் இருக்கிற நான் மட்டும் தனிமையிலே போய் அந்த நாட்டுக்கு நான் போனா நிச்சயமாக அல்லி மகாராணிவே கோபத்தில் இருக்கிற.
போனா கோபத்தில் இருக்கிறா.
அதனாலே எனக்கு துணையாக யாராவது பிடிச்சி அனுப்பணும்னா.
இதோ கவலைப்படாதே. இதோ தெரிந்ததுக்கும் தெரியாததற்கும் அறிந்ததுக்கும் அறியாததற்கும் நம் நடுவீட்டு குத்துவிளக்கு நல்லவராக நம்முடைய மாமா எம்பெருமான் மாயக்கண்ணன் இருக்கிறார்.
ஆமா.
அவரை அழைத்துக் கொண்டு போற காரியம் எல்லாம் சந்தோஷமா நிறைவடையும்.
அப்படியா?
ஆமா ஆமா, போய் வா.
மாயவர் அழைத்துக் கொண்டு மதுரைக்கு நான் போக வேண்டுமா? கோய்தா கோய்தா மாயவா மாயவா.
அறிவீர்கள் சபையர்களே, இன்னும் யார் என்றால் அர்ஜுன மன்னனானவர் திருமதிக்கு செல்ல வேண்டி தனது மாமனாகப்பட்ட மாயவர் அழைக்க மாய கண்ணன் சபை தர்பார்.
ஆதியாய் விபூதி ஒருவன் ஒளியாய் சிறந்த உன்னவனாம் திருமால் மாயி ஜோதியாய் சுடரொளி தீபமாகி சுற்றமுள்ள சாஞ்ச வருகிறாய் சுடர்விளக்காகி
அந்த பாண்டவரை காக்க பரந்தாமன் வருகின்றேன்.
போடு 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 போடு.
நந்தை கோபாலை கண்டேன் வந்தேனா.